குறிப்பாக இந்த கொளத்தூர் பகுதியிலே தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொகுதி, அவர்தான் இங்கு எம்எல்ஏ. இந்த பகுதியில் கூட நாங்கள் கருத்து கேட்பு பெட்டி வைக்க இருக்கின்றோம். dravidamodel அரசு என்று மக்களுக்கு எதுவுமே செய்யவில்லை. அதனால் நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கின்றோம். தமிழகத்தில் நான்கு எம்எல்ஏக்கள் இருக்கின்றோம். ஆனால் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இரநூத்தி முப்பது தொகுதியில் இருக்கின்ற நிலவரங்களை கண்டு அதை மக்கள் உரலாக வைக்க வேண்டும். அவர்கள் செய்யலை, நாங்கள் செய்யணும். ஐநூறுக்கு மேற்பட்ட வாக்குறுதிகளை முதலமைச்சர் அவர்கள் கொடுத்தார். ஒரு வாக்குறுதி கூட அவர் நிறைவேற்றவில்லை. வெள்ளம் வந்தது, பாரத பிரதமர் ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்தார். ஆனால் அந்த ஆயிரம் கோடி ரூபாய் சரியாக செலவு செய்யவில்லை. இன்னும் மக்களுக்கு அந்த ஆறாயிரம் ரூபாய் போய் சேரவில்லை. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் பிரதமர் வேட்பாளராக களம் காண்கின்றார். அதனால் பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுவதும் தமிழகம் உள்பட புதுச்சேரி உள்பட அனைத்து தொகுதிகளிலும் கருத்து கேட்பு கூட்டம் நடத்த இருக்கிறார்கள். கருத்து கேட்பு கூட்டம் என்பது தேர்தல் அறிக்கையை தயார் செய்வது. ஒரு கட்சி தன்னிச்சையாகவே தேர்தல் அறிக்கை தயாரிக்காமல் அதை பொதுமக்களிடம் கருத்து பெற்று அந்த கருத்தின் அடிப்படையில் தேர்தல் அறிக்கையை தயார் செய்யலாம் என்று உத்தேசித்துள்ளார்கள் பாரதிய ஜனதா கட்சி. அதனால் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு கருத்து கேட்பு பெட்டி வைக்க இருக்கின்ற வைக்க இருக்கின்றோம். அந்த கருத்து கேட்பு பெட்டியில் அது ஒவ்வொரு தொகுதியிலும் வலம் வரும். அப்படி வலம் வரும்போது அந்த தொகுதி மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, அந்த தொகுதியுடைய இருக்கின்ற நிலைமைகள் என்ன, அந்த மக்களுடைய தேவைகள் என்ன, அதை எப்படி பூர்த்தி செய்யலாம் என்பதையெல்லாம் கவனத்தில் கொண்டு அந்த அடிப்படையில் தான் அறிக்கையை தேர்தல் அறிக்கையை வெளியிட தலைமை முடிவெடுத்திருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு பெட்டி வைக்கப்படும், கருத்து கேட்பு பெட்டி. அதிலே பொதுமக்கள் வந்து தானாக அவர்கள் தெருவில் இருக்கின்ற பிரச்சனைகள், அவர்கள் ஊரிலே இருக்கின்ற பிரச்சனைகள், அவருடைய சொந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பெட்டியிலே எழுதி போட வேண்டும். சுமார் ஒரு கோடி பேர்கள் அந்த கருத்து கேட்பிலே பங்கு பெறலாம். அப்படி ஒரு கோடி நபர்கள் பங்கு பெறும் அந்த கருத்து கணிப்பு கருத்து கேட்பு பெட்டியில் ஒரு கோடி பேர் அதில் அவர்களுக்கு வேண்டி வேண்டியதை எழுதலாம். அதையெல்லாம் மாநில தலைமை அதை ஆராய்ந்து அதன் மூலம் பொதுமக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை தேர்தல் அறிக்கையாக வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆகவே ஜனநாயக நாட்டில் பொதுமக்களிடம் ஜனநாயக முறைப்படி தானாக தேர்தல் அறிக்கை தயாரிக்காமல் மக்களுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கின்ற வகையில் தேர்தல் அறிக்கையை தயாரிக்க மாநில தலைமையும் தேசிய தலைமையும் உத்தரவிட்டிருக்கின்றது. அதனால் இன்னும் ஓரிரு தினங்களில் நாளையோ நாளை மறுநாளோ தேர்தல் கருத்து கேட்பு பெட்டி அந்தந்த தொகுதியிலே வைக்கப்படும். குறிப்பாக இந்த கொளத்தூர் பகுதியிலே தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொகுதி, அவர்தான் இங்கு எம்எல்ஏ. இந்த பகுதியில் கூட நாங்கள் கருத்து கேட்பு பெட்டி வைக்க இருக்கின்றோம். கொளத்தூர் தொகுதி மக்கள் அவர்களுக்கு என்ன தேவைகள் என்பதை அவர்கள் எழுதி இதில் போடலாம். அதேபோல் திருவிக நகர் தொகுதி, அதேபோல் பெரம்பூர் தொகுதியிலே மூன்று தொகுதியில் வடசென்னை மேற்கு மாவட்டத்தில் வைக்க இருக்கின்றோம். அதனால்தான் இதை தெரிவிக்க நாங்கள் இன்று பத்திரிகையாளரை சந்தித்திருக்கின்றோம். ஆகவே பொதுமக்கள் இதை கேட்டு உடனே தாங்கள் நாளையோ மறுநாளோ விற்கின்ற கருத்து கேட்பு பெட்டியில் நீங்கள் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்தால் அதை உங்கள் குரலாக, பொதுமக்களின் குரலாக, தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக, இந்திய அளவில் உங்களுடைய குரல் ஒலிக்கின்ற அளவிற்கு தேர்தல் அறிக்கை தயார் செய்திருக்கின்றோம். அதனால் பொதுமக்கள் முன்வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுமாறு பணிவுடன் பாரதிய ஜனதா கட்சி வடசென்னை மேற்கு மாவட்ட சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பத்து வருஷமா இப்ப நீங்க தான் ஆட்சியில் இருக்கீங்க. அப்ப மக்களோட குறை என்னன்னு உங்களுக்கு இது வரைக்கும் தெரியலையா? இதுக்கு இப்பதான் கருத்து கேட்பு பெட்டி வைக்க போறேன்னு சொல்றீங்க. இது நாங்க எப்படி எடுத்துக்கிறது?
பத்து வருடமாக நிறைய நலத்திட்டங்கள் மக்களிடம் போய் சேர்ந்திருக்கின்றன. இன்னும் என்னென்ன தேவைகள் பத்து வருடமாக செய்திருக்கின்றோம், இன்னும் அதிகமாக என்ன தேவைகள் என்பதை கேட்பதற்காக தான் எல்லாருக்கும் நலத்திட்டங்கள், உதவிகள், என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்ய வேண்டுமோ பாரத பிரதமர் இந்த பத்து வருடமாக செய்திருக்கின்றார். ஆகவே இன்னும் என்ன செய்ய வேண்டும், அவர்கள் மனதில் சொன்னால் அதை பூர்த்தி செய்வதற்காக தான் அதை கருத்து கேட்பு விட்டோம்.
இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் உங்களுடைய மாநில தலைவர் annamalai வந்து நடைபயணம் மேற்கொண்டிருக்காரு. அங்க மக்கள் நேரடியாகவும் சந்திச்சிருக்காரு. அவங்க கிட்ட அந்த குறைகளை கேட்டு தெரிஞ்சிருப்பார்ல, இதுக்கு தனியா புகார் பெட்டி வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
எட்டு கோடி மக்கள் இருக்கின்ற தமிழகத்தில் அவர் நடைபயணம் வந்தபோது ஒரு சிலரை, குறிப்பாக ஒரு மாவட்டத்தில் வருகின்ற வந்தார் என்றால் பத்தாயிரம் பேர் ஐந்தாயிரம் பேர் சந்தித்திருப்பார்கள். ஆகவே முப்பது மாவட்டம் என்றால் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேரை சந்தித்திருப்பார்.
ஆனால் இங்கு இருப்பது எட்டு கோடி மக்கள். எட்டு கோடி மக்களை குறைந்தது அந்த பெட்டி வைத்தால் ஒரு கோடி மக்களாவது பத்து சதவீத மக்களாவது அந்த அறிக்கையை தயார் செய்த வாய்ப்பாக இருக்கின்றதால் அந்த பெட்டி வைக்கப்படுகின்றது.
இப்போ தமிழகத்துல தமிழகத்துல ஆளுற அப்ப சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினரும் மக்களோட குறையை தீர்க்க வரேன்னு சொல்ல வரீங்களா?
ஓ ரெண்டாயிரம்
என்ன சொல்கிறீங்க?
தமிழகத்துல இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழக மக்களோட குறைகளை வந்து நிவர்த்தி செய்யாம அவங்க கஜானாவை நிரப்புறதுல தான் அவங்க குறியா இருக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்களா? ஏன்னா இந்த பெட்டி வைக்கிறதுக்கான நோக்கம் என்ன?
இல்லை இல்லை, இந்த பெட்டி வைக்கணும்னா dravidamodel அரசு என்று மக்களுக்கு எதுவுமே செய்யவில்லை. அதனால் நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கின்றோம். தமிழகத்தில் நான்கு எம்எல்ஏக்கள் இருக்கின்றோம். ஆனால் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இரநூத்தி முப்பது தொகுதியில் இருக்கின்ற நிலவரங்களை கண்டு அதை மக்கள் உரலாக வைக்க வேண்டும். அவர்கள் செய்யலை, நாங்கள் செய்யணும். அவர் எங்கென்ன என்னென்ன சேவை வாக்குறுதிகள் கொடுத்திருந்தார்களோ சுமார் ஐநூறுக்கு மேற்பட்ட வாக்குறுதிகளை முதலமைச்சர் அவர்கள் கொடுத்தார். ஒரு வாக்குறுதி கூட அவர் நிறைவேற்றவில்லை. வெள்ளம் வந்தது, பாரத பிரதமர் ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்தார். ஆனால் அந்த ஆயிரம் கோடி ரூபாய் சரியாக செலவு செய்யவில்லை. இன்னும் மக்களுக்கு அந்த ஆறாயிரம் ரூபாய் போய் சேரவில்லை. அதையெல்லாம் பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக தான் அறிக்கையாக நாங்கள் கேட்கின்றோம். எம்எல்ஏ செய்யாத வேலை, எம்பிக்கள் செய்யாத வேலை, கவுன்சிலர் செய்யாத வேலை. ஏன்னா அவங்க ஆளுங்கட்சி, அவங்க தான் ஆண்டு கொண்டிருந்தார்கள். பாஜக ஆளவில்லை. ஆகவே செய்யாததை கேட்டு பெற்று அவர்களுக்கு நாங்கள் மறுபடியும் தமிழகத்திலே புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளை பாஜக வெல்லும். அப்படி வெல்லும் பட்சத்தில் அவர்கள் குரலை பாராளுமன்றத்தில் நாங்கள் போய் முன்வைப்போம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுகவும் இதே தான் பண்ணாங்க. புகார் பெட்டி வச்சாங்க, பல்வேறு புகார்களை இதே மாதிரி தான் வாங்கினாங்க. அவங்க பண்ணதை நீங்க என்ன பண்ணுவீங்க?
சார், அவங்க வந்து புகார் பெட்டி வச்சு பண்ணலை, எல்லாம் நம்பி தான் வச்சாங்க, புகார் பெட்டி வச்சாங்க எல்லாம், அதனால் ஓட்டுக்கு வந்தது. ஆனால் நாங்கள் இதான் புது முறையாக வந்து தமிழகத்திலே முதல் முறையாக நாங்கள் இந்த புகார் பெட்டியை வைக்கிறோம். புகார் பெட்டினா கருத்து கேட்பு போய்கிட்டோம்.
புகார் பெட்டி புகார் பெட்டி வச்சு அவங்க எல்லாமே ஜெயிச்சதால அதே மாதிரி பண்ணாங்க.
புகார் இல்லை, இது வந்து இல்லை புகார் புகார் இல்லை, இது கருத்து. கருத்து அவங்க என்ன சொல்ல வராங்க, யோசனை இல்லை.
இதே போல தான் அவங்களும் வச்சாங்க.
அவங்க வந்து புகார் வச்சாங்க, கம்ப்ளைண்ட்டு. அவங்க கருத்தே கேட்கல, கருத்தே கேட்கல, புகார் கம்ப்ளைண்ட் போடு கம்ப்ளைண்ட் போடு அப்படின்னு அந்த பெட்டி தான் வச்சாங்கண்டி. நாங்களும் வந்து அட் அட்வைஸ் கேட்குறோம். உங்களை பொதுமக்களுக்கு அட்வைஸ் கேட்டு அந்த அட்வைஸ் அடிப்படையில் எது எது செய்ய முடியும்னு சொல்லிட்டு அந்த அறிக்கை தாக்கல் செய்து தான் இதை நாங்கள் வச்சுருக்கோம்.
உங்க மாநில தலைவர் வந்து பேட்டி கொடுக்கும்போது சொல்றாரு, ஒவ்வொரு தொண்டர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில தான் வேட்பாளருடைய தேர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களெல்லாம் கேட்டாங்க.
எங்களை எங்கள் மாவட்டத்தை பொறுத்தவரையில் எல்லாரிடம் மூன்று வேட்பாளர் பெயரை வரிசைப்படுத்தி எழுதி கொடுங்கள், யாரை வேட்பாளர் நிறுத்தினால் சரியாக இருக்கும் என்று ஒரு படிவத்தை கொடுத்தார்கள். மூன்று பேரை எழுத சொன்னார்கள். அதனால் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களும் மூன்று பேரை பூர்த்தி செய்து கொடுத்தார்கள். அதை மாநில தலைமைக்கு போயிருக்கின்றது. அதை ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள். கூடிய விரைவில் ஓரிரு தினங்களில் அதனுடைய அறிவிப்பு வெளியாகும்.
வேட்பாளர் பட்டியலில் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் தரப்படும் சொல்லி சொன்னாரு.
இன்னைக்கு கூட சிலிண்டர் விலை ஆயிரம் ரூபாய்
அது முக்கிய நிச்சயமா தரப்படும்.
நிச்சயமாக பாரத பிரதமர் அறிவுறுத்தியபடி இங்கே இல்லை, நார்த்தில் கூட, வட மாநிலம் கூட பெண்கள் தான் அதிகமாக பாராளுமன்றம் சட்டமன்றத்தில் போட்டியிடுகிறார்கள். பழங்குடியினர்கள், பட்டியலினத்தவர்கள். இப்போது கூட நூற்றி தொண்ணூத்தஞ்சு
கேண்டிடேட்ஸ்
கேண்டிடேட் அறிவித்தாங்க. அதில் பெரும்பாலும் பட்டியலின மக்களும் பழங்குடியின மக்கள் தான், பெண்களும் அதிகமாக இருக்கின்றார்கள். அதனால் அதே கொள்கையில் அதே விஷயத்தில் பண்ணுறாங்க.
இன்னைக்கு கூட சிலிண்டர் விலை ஆயிரம் நூறுரூவா குறைஞ்சிருக்கு.
ஓ திமுக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து எங்க பேசினாலும் திமுகவுடைய ஆட்சியை குறை சொல்ல முடியாத அளவுக்கு திமுக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறதுன்னு பேசுறாரு. இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதியிலேயே நீங்க இந்த மாதிரியான மக்களுடைய கருத்து கேட்பு புகார் பெட்டிலாம் வைக்கிறேன்னு சொல்றீங்க. ஸோ என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும்?
சார், மக்கள் வந்து அமைதி புரட்சி ஏற்படுத்தி கொண்டிருக்காங்க. எங்கே பார்த்தாலும் மனக்குமுறலுடன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் எப்போது அறிவிப்பார்கள் என்று எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். மௌன புரட்சி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. வெளிப்படையாக அவங்க போய் நான் திமுக எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. பப்ளிக்கு நம்ம அரசியல்வாதியை நம்மளாலே நம்ம சொல்ல மாட்டோம், ஆளுங்கட்சி அப்படின்னு போயிடுவோம். ஆகவே வாக்களிக்கின்ற பொதுமக்கள் அவர்கள் வாக்கை வந்து எந்த நேரத்தில் பயன்படுத்துவோம் அந்த நேரத்தில் பயன்படுத்துவாங்க. அதுபோல் புரட்சி கண்டிப்பாக தமிழகத்தில் ஏற்படும். இந்த மாவட்டத்தில் கொளத்தூரில் அதனுடைய புரட்சி, வாக்கு புரட்சி வந்து ஏற்படும். அது மௌன புரட்சியாக வெடிக்கும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேர்தலை கருத்து கருத்தில் கொண்டு தான் கேஸ் விலையிலேருந்து நூறு ரூபாய் கம்மி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கடந்த ஒரு வருடத்துக்கு மேல் பெட்ரோல் விலை அதே சதவீதத்திலே ஏறாமல் அதே சரிசமமாக சென்று கொண்டிருந்தது. கச்சா கேஸ் விலை வந்து தேர்தலுக்காக செய்யவில்லை.
இதுக்கு முன்னாடியும் பார்த்து இதுக்கு முன்னாடியும் ப-
அவர் பெண்களுடைய நலனை கருத்து கொண்டு பெண்கள் கஷ்டப்படக்கூடாது, அவர்களுக்கு குறைக்கணும் அப்படிக்காக கஷ்டப்பட இன்றைக்கி கூட அறிக்கையில் கூட பாரத பிரதமர் சொல்லியிருக்காரு. அவர் ட்வீட்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது பெண்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு ஒத்தாசையாக இருக்கும், அதனால் நான் நூறு ரூபாய் குறைக்கிறேன் என்று கேஸ் விலை குறைச்சிருக்கார். அதில் மகிழ்ச்சி. இன்னும் குறைப்பார் ஆட்சிக்கு வந்தாலும், மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்தால் இன்னும் கேஸ் விலை இன்னும் இரநூறு ரூபாயோ முந்நூறு ரூபாய் குறைக்க வாய்ப்பு இருக்கின்றது. கண்டிப்பாக வாய்ப்பு கொடு வாய்ப்பு கொடுங்கள். மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில் அமர்ந்தால் கேஸ் என்ன ஐநூறுரூபா கூட கேஸ் போடுகின்ற அளவிற்கு பாரத பிரதமர் ஏற்படுத்துவார். அதேபோல் இப்போது கரண்ட்டு எல்லாமே சோலார் கரண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறார்.
சோலார்
இந்த சோலார் கரண்ட்டில் வந்து நீங்களே வீட்டில் அதை செட் பண்ணிக்கணும். ஒன் டைம் தான் நீங்கள் அதுக்கு செட் பண்ணணும். அதை பண்ணிட்டா உங்களுக்கு கரண்ட்டே இல்லை, ஜீரோ. நீங்கள் கரண்ட்டு பில்லே கட்ட தேவையில்ல.
முந்நூ முந்நூறு யூனிட்டு ஃப்ரீ.
அதுபோல் முந்நூறு யூனிட் ஃப்ரீ அதெல்லாம் செய்திருக்காரு. அதையும் தேர்தல் அறிக்கையிலே வர இருக்கும் என்பது தெரிந்து கொள்கிறேன்.
இந்த கருத்து கேட்பு பெட்டி எப்போ வைக்க போறீங்க? அது எப்போ தலைமைக்கு அனுப்ப போறீங்க?
ஓரிரு.
கருத்து கேட்பட்டி இன்னும் ஓரிரு நாட்களில் வைக்கப்படும். சுமார் ஒரு வாரம் மட்டும் அந்த கருத்து கேட்பட்டி இந்த மாவட்டத்தில் இருக்கும். ஏனென்றால் தேர்தல் அறிக்கையை தயாரித்து வெளியிட வேண்டும். தேர்தல் ஆணையம் தேர்தல் அறிவிப்பு தேதியை கூடிய விரைவில் அறிவிக்க இருக்கின்றார்கள் என்பது நீங்கள் அறிந்தது. ஆகவே அதை காலம் தாழ்த்தாமல் ஒரு வாரத்துக்குள் அந்த பெட்டி தலைமைக்கு போய் செல்லும். ஆகவே அதை சென்றவுடன் அதை பிரித்து பார்த்து தக்க முடிவை மாநில தலைமை முடிவெடுக்கும், தேசிய தலைமை முடிவெடுக்கும்.